வணக்கம். இந்த வீடியோ செஷன்ல நம்ம நாச்சியார் திருமொழியில நாலாவது பாசுரமான நான்காவது பத் நான்காவது பத்தான தெள்ளியார் பலர், அதுல இந்த ஐந்தாவது ஆறாவது பாசுரங்களை இப்ப நம்ம சேவிக்கலாம், அனுபவிக்கலாம். ஐந்தாவது பாசுரம். மாட மாளிகை சூழ் மதுரை பதினாடி நம் தெருவின் நடுவே வந்திட்டு ஓடைமா மத யானை உதைத்தவன் கூடுமாகில் நீ கூடிடு கூடலே. மாட மாளிகை சூழ், மாட மாளிகை சூழ்னா இன்னைக்கு தான் நம்ம பால்கனி சொல்றோம். பெரிய பெரிய பால்கனி, நிறைய அப்பார்ட்மெண்ட் மாதிரிலாம் பார்த்துருப்போம், நிறைய பால்கனி இருக்கும் இந்த பக்கம் அந்த பக்கம். அந்த மாதிரி பல மாடங்கள் சூழ்ந்த அந்த மாளிகையில இருக்கக்கூடிய மதுரை பதி, மதுரை பதி மதுரா வடமதுரையில இருக்கிற பதி, பதினா தலைவன், அந்த ஊருக்கே தலைவன், மதுராவினுடைய ஊருக்கே தலைவனாகி நாடி ஓ அவன் என்னை தேடி, அந்த மதுரையினுடைய தலைவன் என்னை தேடி நம் தெருவின் நடுவே, அதாவது அவன் வரணும், நம்ம தெரு நடுவில் வரணும், என் வீட்டு முன்னாடி வரணும். எப்படி நடுவே வந்துட்டு நம்ம தெரு முன்னாடி வரணும், என் வீட்டு முன்னாடி வந்து நிக்கணும். சும்மா அப்படியே வந்து நீ வா அப்படிலாம் சொல்லக்கூடாது. உம் மாட மாளிகை சூழ் மதுரை பதினாடி நம் தெருவின் நடுவே வந்துட்டு ஓடைமா, ஓடைமானா நெத்தி பட்டம், அரசருடைய யானைகளுக்கு அந்த மாதிரி நெத்தி பட்டம் கட்டுவா. அந்த மாதிரி நெற்றி பட்டம் கட்டிய குவளையா பீடம் என்ற கம்சனுடைய யானையை தன்னுடைய காலாலே உதைத்தவன். யானையே, அது அரச யானை எப்படி இருக்கும், எவ்வளவு க கம்பீரம், எவ்வளவு காவல். அந்த யானையை ஓடைமா, ஓடைமான நெற்றி பட்டம் கட்டிய அந்த மத யானையை தன் கால்களால் உழைத்தவன். அப்படிப்பட்ட அந்த கண்ணன் வந்து என்னுடன் கூடுமாகில் நீ கூடிடு கூடலே. அப்படிப்பட்டவன் நீங்க வந்து என் கூட சேருவான்னா நீ கூடிடு கூடலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரங்கள்ல அவ ஆண்டாள் நமக்கு சொல்றா. அவ இருக்கிறது என்னமோ ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆனா நினைக்கிறது என்னமோ மதுராபதிய, மதுராவுடைய தலைவனை நினைக்கிறா. அந்த மதுரா தலைவன் அவன் நம்ம ஊருக்கு வரணுமா, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்துட்டு நான் அவ தெருவுக்கு வரணுமா, தெருவுக்கு வந்தா போறாதா, எங்காவது ஓரமா நின்று வா அப்படின்லாம் கூப்பிடக்கூடாதான், என் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கணும். அதை தான் சொல்றா இந்த இடத்துல. அதுக்கு அடுத்தது ஆறாவது பாசுரம். அற்றவன் மருத முறிய நடை கற்றவன் கஞ்சனை வஞ்சனை செற்றவன் திகழும் மதுரைப்பதி கொற்றவன் வரில் கூடிடு கூடலே அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப இந்த தெள்ளியார் பலர் பாசுரங்கள் மிக்க எளிமையான பாசுரங்கள். அதாவது ஒரு தடவை படிச்சா கூட திருப்பி திருப்பி நமக்கு ஞாபகம் வரக்கூடிய பாசுரங்கள். அற்றவன், அற்றவன் அப்படின்னா இப்ப நம்ம நேர்ந்து விட்டா அவனுக்காக அவனுக்காகவே பெத்து போட்டிருக்கான் அப்படின்லாம் ஒரு வார்த்தை சொல்றோம்ல, அததான் அவ அற்றவன். இந்த ஆண்டாளுக்காகவே அவன் பிறந்திருக்கான், அவன் இந்த ஆண்டாளுக்காகவே அவன் நேர்ந்து விட்டவன். மருதம் முறிய நடை கற்றவன். இரு மருத மரங்கள், இது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது யசோதா உரல்ல கட்டி போட்டா, அப்ப இந்த ரெண்டு மரங்கள் அந்த உரல் உரல்ல இழுத்து இந்த ரெண்டு மதங்கள் கிட்ட அவருடைய பாதங்கள், கண்ணனுடைய பாதங்கள் படும் பொழுது அவ மனுஷால நின்றுடுறா. அப்போ அவ சொல்றா என்னன்னு கேட்டா, கண்ணா பெருமாளே, நாங்க வந்து நாரதருடைய சாபத்தால இப்படி ஆயிட்டோம். நாங்க குபேரனுடைய பசங்க. என் பேர் நரகுபரன், அவன் பேர் மணிக்கிரீவன். நாங்க ரெண்டு பேரும் அந்த பெண்களோட உல்லாசமா கூடிட்டு இருந்தோம். அந்த நேரத்துல நாரதர் வந்தார். பட் அவங்கெல்லாம் தன் தன்னுடைய நிலையை தெரிந்து கொண்டு உடனே ஆடையை போட்டுட்டு மரத்தை பின்னாடி போயிட்டாங்க. ஆனா நாங்க ரெண்டு பேரும் போதை மயக்கத்துல அவரை கண்டுக்காம இருந்துட்டோம். உடனே நாரதர் எங்களுக்கு சாபம் கொடுத்துட்டார், மரமா போகும் படி. அதனால நாங்க அவர்கிட்ட கேட்டப்போ, உன்னுடைய கிருஷ்ணனுடைய கண்ணனுடைய கால்கள் எங்க மேல பட்டுதுன்னா நாங்க எங்களுக்கு சாப விமோச்சனம்னு சொன்னார். அந்த நாள் இந்நாள் அப்படின்னு சொல்லி அவ தன்னுடைய கதையை சொல்றா. அததான் இங்க மருதம் முறிய நடை கற்றவன், அந்த மருத மரங்கள் உடைய உடஞ்சி இரண்டு தேவர்கள் ஆகப்படி நடையை கற்றவன். கஞ்சனை வஞ்சனையில் செற்றவன். இந்த கஞ்சனை, கஞ்சனைனா கம்சனை, தன்னுடைய வஞ்சனையால் தன்னுடைய சூழ்ச்சியினால் செற்றவன், அழித்தவன். திகழும் மதுரை பதி கொற்றவன் வரில், அந்த திகழும்னா சிறந்த மதுரை பதி, அந்த மதுராவினுடைய போன பாசுரத்துல மதுரை பதி பார்த்தோம், அதே அந்த மதுராயினுடைய தலைவன் அரசன், கொற்றவன் அரசன் இங்கு வந்தால் இங்கு வரும்படி எனக்கு ஒரு பாக்கியம் கிடைத்தால் நீ கூடிடு கூடலே. அதாவது அவன்தான் நினைக்கணும் தான் வரணுமா வேணாமான்றது. நாம நீ வான்னு சொன்னா வந்துட மாட்டான், அவன் நினைச்சாதான் வருவான். அதால அவன் நினைத்தால் நீ கூடிடு கூடலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறாவது பாசுரத்துல ஆண்டாள் சொல்றா. எப்படி சொல்றா? அந்த மருதம் உரிய நடை கற்றவன், அந்த மருத மரங்களை பத்திய சொல்றா. அது மட்டும் இல்லாம கஞ்சனை வஞ்சனையில் கொன்றவன் சொல்றா, அவனை மதுரைப்பதின்னு சொல்றா. அப்படிப்பட்ட அரசன் இங்கு வருவான் என்று நினைத்தால் கூடிடு கூடலே. ஒரு அச்சேதனமாய் இருக்கிற ஒரு பொருளை கடவுளா நினைச்சு அவ சேவிக்கிறா அந்த கூடலை, கூடல் வட்டத்தை. இதுதான் இதனுடைய ஆறாவது பாசுரம். பார்க்கிறவா எல்லாரும், இந்த பாசுரங்களை சேவிக்கிறவா எல்லாரும், இந்த வீடியோவை பார்க்குறவா எல்லாரும் நீங்கள் கட்டாயம் உங்களுடைய லைக் பட்டன், உங்களுடைய கமெண்ட்டுகளை போடுங்க. நீங்கள் அந்த மாதிரி போட போட தான் மற்றவங்களும் வந்து பார்ப்பாங்க. அதனால் கொஞ்சம் இதை சிரமம் பார்க்காம நீங்கள் செஞ்சீங்கன்னா எங்களை நீங்கள் ஊக்குவிக்கிறப்ப நாங்கள் சந்தோஷப்படுவோம். மிக்க நன்றி.